முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 2025 ஜனவரி மாதத்தில் முக்கியமாக 5 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது. இந்த ராசியில் உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். கிரகங்களின் ராசி மாற்றங்கள் மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் இன்னும் சில நாட்களில் 2025 புத்தாண்டில் நுழைய இருக்கிறோம். இந்த புதிய ஆண்டின் ஜனவரி மாத கிரக நிலையின்படி சில ராசிக்காரர்கள், முக்கியமாக 5 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் அடிக்க இருக்கிறது. அதுவும் 2025 ஆண்டின் ஜனவரி 4ஆம் தேதி புதன் தனுசு ராசிக்கும், ஜனவரி 24ஆம் தேதி மகர ராசிக்கும், ஜனவரி 27ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும், ஜனவரி 14ஆம் தேதி சூரியன் மகர ராசிக்கும், ஜனவரி 21ஆம் தேதி செவ்வாய் மிதுன ராசிக்கும் செல்ல இருக்கிறார். இப்படி கிரகங்களின் நிலைகளில் மிகப்பெரிய அளவில் ஏற்படும் மாற்றங்களால் சில சமயங்களில் சில கிரக சேர்க்கைகளும் நிகழ இருக்கிறது. இதன் விளைவாக சுப மற்றும் அசுப யோகங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அதோடு இந்த மாதத்தில் சனி கும்ப ராசியிலும், ராகு மீன ராசியிலும், கேது கன்னி ராசியிலும் இருப்பார்கள். இப்படியான கிரகங்களின் நிலைகளில் ஜனவரி மாதத்தில் சசராஜ யோகம், லம்பத் யோகம், புதாத்திய ராஜயோகம், திரிகிரக யோகம் போன்ற யோகங்களும் உருவாக இருக்கிறது. இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் யோகங்களின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மட்டுமே 2025 ஜனவரி மாதமானது மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க இருக்கிறது. இப்பொழுது 2025 ஜனவரி மாதம் எந்த ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறது என்பதை பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களை, மேச ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகும் 2025 ஜனவரி மாதம் மிகப்பெரிய அளவில் சிறப்பான மாதமாக இருக்கிறது. நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் அனைத்தும் வெற்றியில் முடிய போகிறது. சிக்கிய பணம் அனைத்துமே கைக்கு வந்து சேரும். தேவையில்லாத இடத்தில் உங்களது பணத்தை நீங்கள் போட்டு வைத்திருப்பீர்கள். இப்பொழுது அது உங்களுக்கு மீண்டும் கையில் வந்து சேரும். பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் எளிதில் முடிவுக்கு வர இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு மிகவும் அற்புதமான வாய்ப்பு மிக அதிக அளவில் நடக்க இருக்கிறது. அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைய போகிறது.
அது மட்டுமல்ல, பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதிக அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சொந்த தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய அளவில் லாபம் கிடைக்கப் போகிறது. குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவியோ குடும்ப வாழ்க்கையோ மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியாக இருக்கும். இதனால் மேச ராசிக்காரர்களுக்கு 2025 எந்த ஒரு, அதாவது ஜனவரி மாதத்தில் எந்த ஒரு குறையும் இல்லை, நிறைகள் மட்டுமே அதிக அளவில் இருக்கிறது என்று சொல்லலாம். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025 ஜனவரி மாதம் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கிறது. அதுவும் பணிபுரிபவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத அளவில் பலவிதமான சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. வியாபாரம் செய்து வந்தால் நிறைய லாபம் வந்து உங்கள் கையில் சேர இருக்கிறது. அதாவது சொந்த தொழில் செய்து கொண்டு இருப்பீர்கள். நீண்ட நாட்களாக மிகப்பெரிய அளவில் லாபம் எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு பிறக்கப் போகும் 2025 ஜனவரி மாதத்திலிருந்து அதிக அளவில் லாபம் கிடைக்கப் போகிறது. நிதி நிலையில் நல்ல ஒரு உயர்வும் ஏற்பட இருக்கிறது. தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய அளவில் செழிப்பாக இருக்கக்கூடிய வருடமாக மாதமாக 2025 இருக்க போகிறது. பலவிதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதாவது நீங்கள் நீண்ட நாட்களாக வாய்ப்புகளை தேடி நீங்கள் அலைந்து கொண்டு இருந்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது அந்த வாய்ப்புகளை உங்களை தேடி வர இருக்கிறது. அப்படி ஒரு அதிர்ஷ்டமான வருடமாக மாதமாக இருக்கிறது 2025. குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு உங்களுக்கு 2025 தொடங்கியதிலிருந்து இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் பல அதிர்ஷ்டங்கள் மிதுன ராசிக்கு கிடைக்கப் போகிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் வருகின்ற 2025 பிறந்த உடனேமே மிகப்பெரிய அளவில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவில் என்று சொல்லலாம். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அதுவும் பணிபுரிபவர்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள், அதாவது நீண்ட வருடங்களாக உங்களுக்கு அதே வேலை, சம்பளம் உயர்வு எதுவுமே இல்லாம இருந்திருக்கும். ஆனா இப்பொழுது 2025 தொடங்கிட்டாலே போதுங்க, ஜனவரி மாதம் வந்துட்டாலே போதும், உங்களுக்கு பண மழையும் உங்களுடைய சம்பள உயர்வும் அதிகரித்து காணப்படும்.
மாணவர்களுக்கு படிப்பில் தானாகவே ஆர்வம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு துறையிலும் நல்ல வெற்றியை வந்து நீங்கள் பெறுவீர்கள். ஒவ்வொரு துறையினாலும் எடுத்துக்கோங்க, எந்த வேலை நீங்க செஞ்சாலும் சரி, அதாவது சிம்ம ராசிக்காரர்களை சொந்தமாக தானாக நீங்கள் எந்த ஒரு துறையில் இருந்தாலும் சரி நல்ல ஒரு வெற்றியை வந்து நீங்கள் அதில் காண போகிறீர்கள். அதாவது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் இருக்கிறது, தோல்வி என்ற ஒன்றே இல்லை என்று சொல்லலாம். நிதி நிலையில் பொறுத்தவரைக்கும் முன்னேற்றமானது இத்தனை நாட்களாக இருந்ததை விட அதிக அளவில் நல்ல ஒரு முன்னேற்றமே காணப்படும். உங்களுடைய திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத சண்டை சச்சரவு, உடன் இருந்தவர்களால் உங்களுக்கு தேவையில்லாத கணவன் மனைவிக்குள் உள்ள சண்டை சச்சரவு அனைத்தும் நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். இந்த மாதத்தில் நீங்கள் பயணங்கள், அதாவது வெளியூர் செல்ல, இந்த மாதிரி டூரு, முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த பயணம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய அதிர்ஷ்டமாக பார்க்கக்கூடிய மாதம் 2025 ஜனவரி மாதமாக அமைய இருக்கிறது. அடுத்தபடியாக நான்காவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, கன்னி ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டின் முதல் ஜனவரி மாதமானது மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கிறது. நீண்ட நாட்களாக வேலை தேடி கிடைக்காமல் நீங்கள் அவதிப்பட்டு கொண்டு இருந்திருப்பீர்கள். அன்னடா வாழ்க்கை இது, இத்தனை வருடமாக வேலை தேடிக்கொண்டு இருக்கிறோம், ஒரு வேலை நிம்மதியான வேலை கிடைக்க மாட்டேங்கிறதே என்று புலம்பிக் கொண்டு இருந்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வேலை உங்கள் கையில் வந்து தானாகவே சேர இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வுடன் நல்ல ஒரு சம்பள உயர்வும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை மிகவும் இனிமையாக அமைய போகிறது. உங்களது குடும்பத்தில் கணவர் மனைவிக்குள் இருந்த சண்டைகள் அனைத்தும் நீங்கி இனிமையான நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுடன் நீங்கள் பயணங்களை வெளியூர் செல்லலாம், சுற்றுலா தலங்களுக்கு செல்லலாம். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக ஜனவரி மாதம் 2025 இருக்க போகிறது. அடுத்தபடியாக ஐந்தாவது ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதமானது மிகவும் அதிக அளவில் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. முக்கியமாக இந்த மாதத்தில் இந்த ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பத்தை பெறப்போகிறீர்கள். அதாவது நீண்ட நாட்களாக உங்களது வீட்டிற்கு ஒரு பொருள் வாங்க வேண்டும், உங்களுக்கு ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்திருப்பீர்கள். அதை வாங்கக்கூடிய மிகப்பெரிய தொகையும் கூட. அப்படி ஒரு பொருளை நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைய இருக்கிறீர்கள். சுப காரியங்களில் அதிகம் பங்கேற்க நேரிடும். சமூகத்தில் இத்தனை நாட்களாக இருந்ததை விட அதிக அளவில் மரியாதை அதிகரித்து காணப்படும். பணியிடத்தில் உங்களின் வேலைகளை ஒவ்வொன்றும் நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். நீங்கள் காதல் வாழ்க்கை மேற்கொள்வீர்கள். அப்பொழுது உங்களுக்கு இருவருக்கும் இடையில் தேவையில்லாத சண்டை சச்சரவு ஏற்படும். அந்த வாழ்க்கையானது இனிமே மகிழ்ச்சியாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர இருக்கிறது. கணவன் மனைவி தம்பதிகளுக்கிடையான ஒற்றுமை அதிகரித்து இருவரும் மகிழ்ச்சியாக வாரப்போகிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.